இன்றைக்கு 2025 மே 31ஆம் தேதி சனிக்கிழமை, விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 17ஆம் தேதி, வளர்பிறை. சூரிய உதயம் காலை 5:52. திதி இன்று முழுவதும் பஞ்சமி. கரிநாள். இன்று முழுவதும் சித்தயோகம். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். ரிஷப லக்னம். நட்சத்திரம் இன்று முழுவதும் பூசம். மேல்நோக்கு நாள். சந்திராஷ்டமம் மூலம். நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 மணி வரை. மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 12:30 முதல் 1:30 மணி வரை. இரவு 9:30 முதல் 10:30 வரை. ராகு காலம் காலை 9 முதல் 10:30 மணி வரை. குளிகை காலை 6 முதல் 7:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. செய்யக்கூடியவை: டேட்டிங், நகை ஆபரணம் வாங்க, ஷாப்பிங், புதிய தொடக்கங்கள் ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை: திருமணம், பயணங்கள், முக்கிய சந்திப்பு, பங்குகளில் முதலீடு தவிர்க்க வேண்டும். ராசி பலன். மேஷம் லாபம், ரிஷபம் ஜெயம், மிதுனம் சாந்தம், கடகம் செலவு, சிம்மம் அமைதி, கன்னி வரவு, துலாம் சினம், விருச்சிகம் நிறைவு, தனுசு ஆதாயம், மகரம் செலவு, கும்பம் ஜெயம், மீனம் பாராட்டு. ஸ்ரீ வைஷ்ணவி காயத்ரி. ஓம் தாஷ்யத் வஜாயை வித்மஹே சக்ரஹஸ்தாயை தீமஹி தன்னோ வைஷ்ணவி பிரசோதயாத்.